Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், சங்கீதம் நாற்பத்தி ஆறு பதினொன்று. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். ஆம், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கின்றார். இதை காட்டிலும் வேற என்ன ஆசீர்வாதம் நமக்கு வேண்டும்? கர்த்தர் நம் கூடவே இருந்து நம்மை வழி நடத்துகின்றார், பாதுகாக்கின்றார், ஆசீர்வதிக்கின்றார். அடுத்ததாக யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாக இருப்பதினாலே எந்தவித தீங்கு நின்றும் கர்த்தர் நம்மை பாதுகாத்து நம்மை வழி நடத்துகின்றார். ஆம், கர்த்தரையே நாம் துணையாக கொண்டு அவரே தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று பார்க்கின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு இருந்து நமக்கு அடைக்கலமாக இருந்து நம்மை பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க நம்மை நாம் கர்த்தரின் கரத்திலே அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்களோடு கூட இருக்கிறீர் என்ற உறுதிப்பாட்டிற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு அடைக்கலமாக இருந்து ஆபத்தில் எங்களை பாதுகாத்து எங்களை வழிநடத்தி வருகின்ற தூய அன்பிற்கு நன்றி அப்பா. இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.